السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசத்தை பெற்ற அன்பர்களே, அல்லாஹுவினுடைய அன்பையும் பாசத்தையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா இந்த உலகத்தில் எந்த விஷயங்கள் எப்படி நடைபெற வேண்டும் என்று நினைக்கின்றானோ அப்படியே நடக்கிறது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அவன் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவன். உலகத்தில் யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன செய்தாலும் லிமா யுரீத், அவன் நாடியதை அல்லாஹ் செய்து கொண்டே இருக்கின்றான், செய்து கொண்டே இருப்பான். அல்லாஹ்வினுடைய நாட்டத்திற்கு மாற்றமாக இந்த உலகத்தினுடைய சக்திகளை வைத்தோ, உலகத்தினுடைய தொழில்நுட்பங்களை வைத்தோ, உலகத்தில் அறிவாக கருதப்படுகின்ற கல்விகள் கலைகளை வைத்தோ யாரும் இந்த உலகத்தில் சுயமே சாதிக்கவும் முடியாது, அதில் வெற்றி பெறவும் முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கம், நாம் பெற்றிருக்கின்ற இறை நம்பிக்கை என்ற மிக பெரும் பொக்கிஷம் உயர்ந்தது. இதை கொண்டு நாம் அல்லாஹ்வினுடைய முடிவுகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அல்லாஹுவினுடைய குதிரத்துகளை, இறைவனுடைய சக்திகளை விளங்கிக் கொள்கிறோம். உலகத்துல எல்லாத்துக்குமே ஆசை இருக்குது. எனக்கு கஷ்டமே வரக்கூடாது, எனக்கு நோயே வரக்கூடாது, எனக்கு பொருளாதார நெருக்கடியே வரக்கூடாது. லட்சங்களை சம்பாதிப்பவர்கள் கோடிகளுக்கு ஆசைப்படுவார்கள். கோடிகளை சம்பாதிப்பவர்கள் அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு மேலும் பல கோடிகளை அடைவதற்கு முயல்வார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்றது, இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய நேரத்தில் என்ன சந்தோஷப்படுத்துங்க, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்கிறேன், அவ்வளவுதான். நீங்கள் சென் நீங்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும், ஏழைகளாக இருந்தாலும், கல்வி அறிவு பெற்றவர்களாக இருந்தாலும், அல்லது அதை பெற முடியாத சூழலில் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் எனக்கு கட்டுப்படுங்கள், என்னை சந்தோஷப்படுத்துங்கள், நான் உங்களை சந்தோஷப்படுத்துவேன். காரணம், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை இருக்கின்றது, இது ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சு போயிடும். எப்போது முடியும் என்று தெரியாது. அல்லாஹ்விடம் இருந்து மரணம் வந்து விட்டால் அதை யாரும் தள்ளி போடவும் முடியாது, தட்டிவிடவும் முடியாது. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லா பறவைகள், ஜின்னினங்கள், எல்லா படைப்புகளுடைய மொழிகளையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். எறும்பு பேசினாலும் அவர்கள் என்ன பேசுதுங்கிறது அவங்களுக்கு புரியும். ஜின்கள், காற்றுகள், அவைகளுடைய சப்தங்களும் அவைகளுடைய பரிமாற்றங்களும் புரியும்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சபையில ஒருத்தர் என்ன செய்யறாரு, வந்து நிக்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்தால் ரொம்ப பதட்டப்பட்டு நிற்கிறார், ரொம்ப பதட்டப்பட்டு நிற்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தா மலக்குல் மௌத்து நிற்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தா மலக்குல் மௌத்து நிற்கிறார், உயிரை வாங்கக்கூடிய மலக்கு. சொல்றாரு, இவருடைய உயிரை நான் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிற்கிறார். இவருக்கு அதை தெரிஞ்சு போச்சு, என்னுடைய உயிரை வாங்குவதற்கான ஒரு மலக்கு இங்க இருக்காரு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட அவர் சொல்றாரு, என்னை கண்காணாத இடத்துல கொண்டு போய் விட்டு விடுவதற்கு காட்டிற்கு உத்தரவிடுங்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டிற்கு உத்தரவிட்டார்கள், தூரமாக இவரை எங்கேயாச்சும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. இவரை போய் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அதே மனிதர் அங்க வந்து நிற்கிறார். வேடிக்கையாக சொல்வார்கள், மலக்குல் மௌத்து சொன்னாங்கன்னா, உனக்கு இந்த இடத்துல வச்சுதான் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ரூஹ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கட்டளையிட்டு இருந்தான். ஆனா நீ அதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு வரை நீ வேற இடத்துல இருந்த, நான் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், உனக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய ரூஹை கைப்பற்றினார்கள் என்ற வரலாறுகள்ல எழுதுவாங்க. இப்ப மரணம் நமக்கு அல்லாஹ் இந்த இடத்தில் இப்படித்தான் என்று நிர்ணயம் செய்து விட்டால், நம்ம சொல்றோமா இல்லையா, என்னுடைய பணம், என்னுடைய வீடு, என்னுடைய சொத்து, என்னுடைய மரியாதை, என் அந்தஸ்து ஒண்ணுமே ஆகாது. எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நேற்று குஜராத் அகமதாபாத்தில் நடந்த நிகழ்வு, கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர். அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆசைகள் இருந்திருக்கும், எப்படிப்பட்ட கனவுகள் இருந்திருக்கும், அதில் எவ்வளவு செல்வந்தர்கள் இருந்திருப்பார்கள். நான் இருந்தாதான் இந்த கம்பெனின்னு சொல்லி மார்த்தட்டி கொண்டிருந்தவர்கள் எத்தனை பேர் இருந்திருப்பார்கள். வெளிநாடுகளுக்கெல்லாம் நாங்க போறோம், நீங்க எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்களை கொஞ்சம் தாழ்வாக நினைத்தவர்கள் எத்தனை பேர் இருந்திருக்கலாம். வெளிநாட்டுக்கு போய் குடும்பத்தோடு செட்டில் ஆகி இதுக்கப்புறம் இந்தியா பக்கமே திரும்பி வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி நினைச்சு போனவங்க எத்தனை பேர் இருந்திருக்கலாம். சுற்றுலா பயணிகளாக வந்தவர்கள், பிரிட்டனை சார்ந்தவர்கள், போர்ச்சுகலை சார்ந்தவர்கள், இப்படி எந்த நாட்டிலிருந்து அவர்கள் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சந்தோஷத்தோட ஏர்போர்ட்ல இருந்து சிரித்து மகிழ்ந்த அந்த காட்சிகள் எல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்ப இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரும் அந்த பிளைட்ல உட்கார்ற வரைக்கும் அவர்களுக்கு நாம தான், நம்மாலதான், என்கிட்ட படிப்பு இருக்கு, பணம் இருக்கு, அதுல ஒரு இஸ்லாமிய குடும்பம் ஒண்ணு இருக்கு. பிரிட்டன்ல இருந்து வந்து இங்க வந்து ஈதை வந்து கொண்டாடிட்டு திரும்பி அந்த பிளைட்ல அந்த ஃபேமிலி போய் உட்கார்ந்து போயிருக்காங்க. மௌத். அப்ப அந்த விமானம் மேல ஏறும்போது, விமானத்துல போய் உட்காரும் போது எப்படிப்பட்ட மகிழ்ச்சி இருந்திருக்கும், எப்படிப்பட்ட குதூகூலம் இருந்திருக்கும். அதுல வந்து அதிகமான பேரு விமானத்திலிருந்து செல்ஃபி எடுத்து உறவுகளுக்கு அனுப்பி அந்த செய்திகள் எல்லாம் வருகின்றது சிரித்த முகத்தோடு. அப்ப அல்லாஹ் சொல்றான், வாழ்க்கை என்பது இதுதான். நீ நினைக்கின்ற வரை அல்ல வாழ்க்கை, நான் நினைக்கின்ற வரைதான் உன்னுடைய வாழ்க்கை. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இது போன்ற சம்பவங்களை, பேரிடர்களை, ஆபத்துகளை, விபத்துகளை நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்தா அதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். பாருங்க, இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அதுல பயணம் செஞ்சிருக்காங்க. விமானம் வேற இடத்துல இருந்து அப்படியே சுத்தி அதை டெல்லியில இருந்து அகமதாபாத் வந்து இங்க இருந்து போகணும். எதிர்பாராத விதமாக அந்த விமானம் மேல ஏற முடியாம கீழே அப்படியே நொறுங்குது. இதுல இன்னொரு குதிரத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ் காண்பிக்கின்றான், எவ்வளவு பெரிய விபத்தாக இருந்தாலும் அதில் யாரும் தப்பித்து வர முடியாத அளவிற்கு என்னுடைய நாட்டம் இருந்தால் அதுதான் மொத்தமாக நான் அழித்து விடுவேன். நடந்தது என்ன தெரியுமா? இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல அதிகாரப்பூர்வ அறிவிப்புல இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் கருகி விட்டார்கள், சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒருத்தர் மட்டும் உயிரோட பொழைச்சு வந்திருக்கார். பிரிட்டன் குடியுரிமை பெற்ற ஒரே ஒரு நபர் மட்டும். எப்படி முடிந்தது பாருங்க. அந்த பிளைட்டு போய் லேண்ட் ஆனது ஒரு காலேஜினுடைய கேன்டீன், மெடிக்கல் காலேஜுடைய கேன்டீன், அங்க உள்ள ஹாஸ்டலுக்கு மேல அங்குள்ள அந்த பிராக்டிஸ்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவர்கள் சாப்பிட வரும்போது தெரியாது நம்முடைய கடைசி கவலமாக இது இருக்கும் என்று. அவர்கள் அந்த டேபிள்ல உட்கார்ந்து ஆர்டர் பண்ணும் போது தெரியாது அடுத்த சில நிமிடங்களில் நாம் இந்த உலகத்திலே இருக்க மாட்டோம் என்று. சிலர் உணவை வைத்திருக்கலாம், அந்த நேரத்தில் அவர்கள் மரணம் வந்தால் அந்த உணவினுடைய ஒரு பருக்கை கூட உள்ள போயிருக்காது.
விமான விபத்து என்று சொன் என்று இத இதற்கு நாம் பெயரிட்டாலும் இது ஒரு பாரிய விபத்து. இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க அதுல பயிற்சி டாக்டர்ஸ், எவ்வளவு பெரிய கனவுகள், நான் டாக்டரு, என்னுடைய மகனை டாக்டர் படிக்க வச்சு நான் என்ன ஆக்கிறேன் பாரு, நாங்க எப்படி வாழ போறோம் பாரு, இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர்கள் இருக்கலாம். அப்போ எங்கேயோ சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு பத்து பேரு மரணிக்கின்றார்கள். அந்த பிளைட்ல பயணம் செய்த எல்லோரும் அப்படியே கருகி போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துதான் கண்டுபிடிக்க முடியும் என்ற அளவிற்கு அவர்களுடைய உடல் சிதைக்கப்படுகின்றது. அல்லாஹ் காண்பிக்கிறான், இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் ஃபஆலுல் லிமா யுரீத். இவ்வளவு நடந்திருந்தாலும் அதிலிருந்து என்னுடைய குதிரத் ஒருவன் பிழைக்க வேண்டும் என்றால் அவன் பிழைப்பான். அதிலிருந்து ஒருவனை உயிரோடு இந்த சமூகத்திற்கு என்னால் காட்ட முடியும் என்றால் அது நடக்கும். சாதாரண பைக்ல இருந்து கீழே விழுந்தாலே மூத்தா போயிடுறாங்க. அவ்வளவு பெரிய பிளைட்டு போய் கீழே இடிச்சிருக்கு, அதிலிருந்து ஒருவர் உயிரோடு அதுவும் நடந்து செல்கின்றார் என்றால் அல்லாஹ் காண்பிக்கின்றான், என்னுடைய குதிரத், என்னுடைய சக்தியை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், என்னுடைய நாட்டத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, மரணம் என்பது அது சாதாரண ஒன்றல்ல. பணம் இருப்பவர்களுக்கு மரணம் வராது என்று எழுதி வைத்திருக்கின்றதா? அல்லது செல்வாக்குடையவர்களுக்கு மரணம் வராது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்காங்களா? இல்ல. மரணம் வந்தால் அடுத்த நொடி நமக்கு என்ன ஆகும்னே தெரியாது. இப்படிப்பட்ட உலகத்தில் தான் போட்டியும் பொறாமைகளும் கோபமும் சண்டையும் சச்சரவும் கெட்ட எண்ணங்களும் கெட்ட செயல்பாடுகளும். எதை நாம் சாதிக்கப் போகிறோம்? அதில் மரணித்தவர்களோடு யாராச்சும் சண்டை பிடிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், யாராச்சும் திட்டிருந்தாங்க, ரொம்ப நாள் பேசல அப்படின்னு சொன்னா இப்ப எப்படி இருந்திருக்கும்? கண்ணியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை என்பது இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலேயும் நாம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறலாம். சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருந்தாலும் ஓதலாம்.
ஒரு பொருளை நாம் எடுக்கும் போது பிஸ்மில்லா, ஒரு பொருளை நாம் பெற்ற உடனே அல்ஹம்துலில்லா, ஒரு செயலை நாம் துவங்கும் போது பிஸ்மில்லா. ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நாம் பார்க்கும் போது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹுவினுடைய நினைவோடு நாம் வாழ வேண்டும். மரணம் எல்லோருக்கும் வரும், ஆனால் அந்த மரணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் தான் முஃமின்கள். மரணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள். கண்ணியமானவர்களே, நமக்கு முன்பாக இப்படிப்பட்ட நிகழ்வுகளிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும். இன்னைக்கு நான் ஃபஜ்ர் தொழுது இருந்தா இன்னைக்கு எனக்கு நல்ல நாள். எத்தனை பேர் தொழுதோம்? எத்தனை பேர் இந்த மஸ்ஜிதை நாம் நிரப்பினோம்? அல்லாஹ் தஆலா மெத்தையை கொடுத்து, ஏசியை கொடுத்து, உறக்கத்தையும் கொடுத்து, தூக்கம் இல்லைன்னு இன்னைக்கு டேப்லெட் போட்டுட்டு தவிக்கிறவங்க எத்தனை பேர் தெரியுமா? உறக்கத்தை அல்லாஹ் கொடுப்பது அந்த உறக்கத்தை கொடுத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்கு. ஆனால் நாம நைட்டு படுக்கும் போது எட்டு மணிக்கு தான் அலாரமே வைக்கிறோம். அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும். நாம நைட்டு படுக்கும் போது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு தான் படுக்கிறோம். காலையில அதை அதை பத்து மணிக்கு நம்ம போகணும்னு சொன்னா ஒன்பது, ஒன்பது மணிக்கு போகணும்னு சொன்னா எட்டு, எட்டு மணிக்கு போகணும்னு சொன்னா ஏழு. ஆனால் ஃபஜ்ருடைய நேரத்துக்கு எந்திரிக்கணுங்கிற அந்த எண்ணத்தோடு இரவில் உறங்குபவர்கள் எத்தனை பேர்? காலையில அஞ்சரை மணிக்கு ட்ரெயின், தூங்கிடுவோமா? தூங்கிடுவோமா? காலையில அஞ்சரை மணிக்கு என்னுடைய மக ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாங்க, தூக்கம் வருமா? தூக்கம் வருமா? காலையில அஞ்சரை மணிக்கு என்னுடைய பையனுக்கு இந்த ஸ்கூல்ல நான் அஞ்சரை மணிக்கு போனாதான் சீட்டுக்கு எல்கேஜி யூகேஜிக்கு சீட்டு வாங்க முடியும். தூக்கம் வருமா? தூக்கம் வருதுன்னு சொன்னா அது மிகைக்கவில்லை, நாம் இன்னும் நம்முடைய உள்ளத்தில் ஃபஜ்ருக்கு வரணும்னு நினைக்கல. அல்லாஹ் நம்மள மன்னிக்கணும். நான் தூங்கிட்டேன் ஹஸ்ரத் அப்படிங்கிறது ஒரு நாள், அசதியாயிடுச்சு ஒரு நாள், எப்படி தூங்கணும்னு தெரியல ஒரு நாள், டெய்லியும் அப்படியாகும். அது ஏன் பகல்ல அப்படி அதை வரமாட்டேங்குது? அப்ப ஃபஜ்ருக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தமும் நிம்மதியும் பரக்கத்தும் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வரும்? அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும். உறக்கம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை கசாவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளிடம் சென்று கேட்டு பாருங்கள். நிம்மதி என்றால் அது எப்படி இருக்கும் என்பதை தேடிக்கொண்டிருக்கின்ற கசாவில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலே சென்று கேட்டு பாருங்கள்.
நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல் சொல்ல கூட அந்த நினைவில்லாமல் எழுந்து செல்கின்றோமே. கசாவில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலே சென்று கேட்டு பாருங்கள், ஒரு பிஸ்கெட்டினுடைய விலை அங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், இங்க இங்க ரெண்டு ரூபா. பார்லிஜி பிஸ்கெட் கசால ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா. நாம் வயிறு நிரம்பி இருப்பதால் அல்லாஹ்வினுடைய நியாமத்துகள் நம்முடைய சிந்தனைகளுக்குள் வருவதில்லை. இரவில் மகிழ்ச்சியான உறக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பதின் காரணமாக உறக்கம் இல்லாமல் இருந்தால் எப்படிப்பட்ட வேதனையும் பாதிப்பும் நமக்கு ஏற்படும் என்பது நமக்கு தெரியவில்லை. கசாவினுடைய ஒரு நாள் வாழ்க்கை நம்மால் வாழ முடியாது, மூத்தா போயிடுவோம். பல நாட்கள் தண்ணீரை பார்க்காமல் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு முன்னால் அல்லாஹ் நம்மளை எல்லா நியாமத்தும் கொடுத்து மகிழ்ச்சியா வச்சிருக்கானே, நன்றி செலுத்த வேணாமா? என் வீட்டு புள்ள ஏதாச்சும் பிஸ்கெட்டு அல்லது சாக்லேட்டு கேட்டா தோ இந்த வாங்கிட்டு வரமான்னு சொல்லி அந்த புள்ளைய கூட்டிட்டு போய், இல்லையே நான் போய் வாங்கி கொண்டு போய் கொடுக்குறேன். ஆனா அதே குழந்தை அதே குழந்தை சாப்பாடே இல்லாம அந்த நிவாரண பொருள்ல சாப்பாடு வரக்கூடிய நேரத்துல ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு போய் சூடான சூடாக ஊற்றப்படக்கூடிய அந்த மேகி நூடுல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த உணவை கையில அப்படியே வாங்கிட்டு வருது. கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. ஆனால் அந்த குழந்தையினுடைய அந்த கைகள் சூடான அந்த பாத்திரத்தை விடவில்லை. காரணம், அந்த குழந்தைக்கு தெரியும், இந்த பாத்திரத்தை சூடு நினைச்சு நான் கீழே போட்டுட்டா அடுத்து எப்போது எனக்கு உணவு கிடைக்கும், என்னுடைய அம்மாவுக்கு நான் எப்ப நான் சாப்பாடு வாங்கி கொண்டு போய் கொடுப்பேங்கிறது தெரியாது. அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும். எப்படிப்பட்ட வாழ்க்கை வந்துட்டு இருக்கு. கசாவினுடைய பலஸ்தீனுடைய மக்களுடைய ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கைக்கு முன்னால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது சுவனத்தினுடைய வாழ்க்கை தெரியுமா? லேசா பட்டாசு வெளியில வெடிச்சாலே வெளியில போய் திட்டுவோம், உள்ள புள்ள இருக்கு, ஏன் இங்க வந்து வெடிக்கிறீங்க, பிள்ளைங்க அதை பயப்படுறாங்க, சவுண்டு ஜாஸ்தியா இருக்குன்னு நாம சொல்லுவோம். அதே கசாவினுடைய குழந்தைகள் அந்த அந்த பாமுடைய அந்த சவுண்டை கேட்டு கேட்டு பதறி போய் உளவியல் உளவியல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு அவங்களுக்கு நல்ல சுகமான வாழ்க்கை கிடைத்தாலும் அந்த குழந்தைகள் அந்த பயத்திலிருந்து, திடுக்கத்திலிருந்து, பதட்டத்திலிருந்து வெளியில் வருவதற்கு பல்லாண்டுகள் ஆகும் தெரியுமா? நம்முடைய குழந்தைகளுக்கு நினைச்சதெல்லாம் வாங்கி தர்றோமே, அல்லாவுக்கு நன்றி செலுத்த வேணாமா? நாம் நினைத்ததையெல்லாம் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வந்து ஆக்கி சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு போறோமே, அல்லாவுக்கு நன்றி செலுத்த வேணாமா? உறங்குவதற்கு இடமும் மெத்தையும் குளிர் சாதனங்களும் ஏசிகளும் என் வீட்டை நான் பூட்டுறேன், வெளியில உள்ள கேட்டை பூட்டுறேன், மெயின் கேட்டை பூட்டுறேன், வீட்டுல உள்ள பீரோவை பூட்டி வைக்கிறேன், நான் படுக்கக்கூடிய க அந்த ரூமினுடைய அந்த கதவை லாக் பண்றேன். ஆனால் பலஸ்தீன் மக்களுக்கு வீடே இல்லை. வெயிலாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் திறந்த வெளிதான். இவ்வளவு பாதுகாப்புக்குள்ள இருக்கிற நானு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேணாமா? வீடில்லாத மக்களுடைய நாவிலிருந்து அல்லாஹ் அக்பர் வருகின்றது. பல நாட்கள் உணவில்லாமல் தவித்து முதன்முறையாக ஒரே ஒரு வேளை உணவை வாங்கி கொண்டு செல்கின்ற அந்த குழந்தைகளுடைய நாவிலிருந்து ஹஸ்பி அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் வருகின்றது. நினைச்சதை போய் வாங்கி நினைச்சதை சாப்பிட்டு நினைச்ச மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கமே, நம்முடைய கல்வியில் இருந்து மஸ்ஜிதுக்கு வரணுங்கிற எண்ணம் ஏன் நமக்கு வரமாட்டேங்குது? ஃபஜருக்கு வரணுங்கிற எண்ணம் ஏன் வரமாட்டேங்குது? மஸ்ஜிதுக்கு வந்து தொழுகணுங்கிற எண்ணம் ஏன் வரமாட்டேங்குது? அல்லாஹ் நம்ம எல்லோரையும் மன்னிக்கணும். ஜும்மாவுக்காக வேண்டி கட்டப்பட்டதல்ல மஸ்ஜிதுகள். ஜும்மாவில் நிரம்பி இருப்பதற்காக வேண்டி கட்டப்படவில்லை இந்த மஸ்ஜிதுகளுடைய விசாலம். உள்ளத்துல நாம நினைக்கணும், மஸ்ஜிதிற்கு வர்றது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை இழந்துட்டு இருக்கோம்னு தெரியுமா? மன நிம்மதி இங்க இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான், ஆனால் மஸ்ஜிதுக்கு நான் வரலன்னு சொன்னா அதை கொண்டு எனக்கு நிம்மதி கிடையாது. பலஸ்தீனுடைய மக்கள் ஏன் இவ்வளவு பெரிய பதட்டத்திலையும் இவ்வளவு பெரிய அழிவிலேயும் அவர்கள் முன்னிற்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய நாவிலேயும் கல்விலேயும் இருக்கக்கூடிய அல்லாஹ் என்ற அந்த ஒற்றை வார்த்தை தான். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இருக்கிற நம்முடைய நாவில் இருந்து அல்ஹம்துலில்லாஹ் ஏன் வரமாட்டேங்குதுன்னா, நம்ம உலகத்தினுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இறை நினைவில்லாமல். அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும். இரவினுடைய உறக்கத்திலிருந்து நாம் விழித்து மஸ்ஜிதிற்கு வராத வரை இந்த சமூகம் துண்டாடப்படும். இரவினுடைய உறக்கத்திலிருந்து விழித்து நம்முடைய கால்கள் அன்றைய நாளுடைய துவக்கத்தில் மஸ்ஜிதுகளுக்குள் வரவில்லை என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய அழிவிற்கு நான் தான் காரணம் என்பதை ஒவ்வொருவரும் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நாம வந்தாதானங்க நம்ம புள்ள வரும், நாம எந்திரிச்சாதானே நம்ம மனைவி எந்திரிப்பாங்க, நாம தொழுக வந்தாதானே என்னுடைய பிள்ளைங்க வீட்லயாச்சும் தொழுவோம்.
அலாரமே எட்டு மணிக்கும் ஏழு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் செட் பண்ணி வச்சுட்டு படுத்தா வாழ்க்கையில எப்படி பரக்கத்து? பணம் கிடைக்கிறதா பரக்கத்து? சொத்து கிடைக்கிறது பரக்கத்தா? சொத்து நான் வாங்கினேன், பணம் என்கிட்ட பேலன்ஸ் இருக்குது, என் பிசினஸ் அமோகமா இருக்கு, நாலு கடை அஞ்சு கடையாச்சு, அஞ்சு கடை பத்து கடை, இது இது வந்து பரக்கத்து அல்ல, இது உலகம். இதை அல்லாஹ் அல்லாவே இல்லை அப்படின்னு சொல்றவனுக்கும் கொடுப்பான். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை அழிக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் அல்லாஹ் கொடுப்பான். இது அல்லாஹ்வுக்கு முன்னாடி குப்பை. நியமத்துனா எது தெரியுமா? சந்தோஷம்னா எது தெரியுமா? ரஹ்மத்துனா எது தெரியுமா? பரக்கத்துனா எது தெரியுமா? அல்லாஹுவினுடைய அருளை நான் சுமந்திருக்கின்றேன் என்றால் என்ன தெரியுமா? ஃபஜ்ருடைய தொழுகைக்கு என்னுடைய கால்கள் மஸ்ஜிதுக்குள்ள வர்றது. என்னால முடிந்த அளவுக்கு அல்லாஹுடைய மஸ்ஜிதிற்கு வந்து ஐந்து நேர தொழுகைகளை நிறைவேற்றுவது, இதுதான் நியமத், இதுதான் பரக்கத். உணவு கிடைப்பது மட்டுமல்ல நியமத், அந்த உணவை வாங்கக்கூடிய நேரத்தில் இதை என்னுடைய ரப்பு தான் கொடுத்தான் என்ற அந்த எண்ணம் தான் நியமத். சாப்பிட்டு முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம்ல, இந்த அல்ஹம்துலில்லாஹ் இந்த இந்த ஒற்றை வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு செகண்ட் தான். ஆனால் இந்த அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் நிறுத்தும். எனவே இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் தான், ஒருத்தர் மட்டும்தான் பொழைச்சிட்டானா, சாப்பிட்டுட்டு இருந்தவன் உச்சி கொட்டுறதுக்காக வேண்டி அல்ல. இபரத்துல்லி உலில் அபுசார், அல்லாஹ் தஆலா சொல்வான், இபரத்துல்லி உலில் அபுசார், அறிவுடையவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது, படிப்பினை பெற வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் நான் சம்பாதித்து வைத்திருப்பது ஒண்ணு, அதை விட்டுட்டு நான் போயிடுவேன், என்னை விட்டு அதை போயிடும். ஆனால் எல்லா நிலைகளையும் எப்ப வேணாலும் எனக்கு மௌத்து வரலாம். ஆனால் அல்லாஹுவினுடைய நினைவோடு நான் மரணித்தால் அது எனக்கு லாபம். இன்னைக்கு காலையில நான் மௌத்தா போறேன், ஃபஜ்ர் தொழுகை நான் நிறைவேற்றி இருந்தால் சுவனத்தினுடைய வாசல்கள் எனக்காக வேண்டி அல்லாஹ் திறந்து வைத்திருப்பான். சுப்ஹானல்லாஹ். எனவே அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய வியாபாரங்கள், நம்முடைய தொழில் துறைகள், நம்முடைய படிப்பு எல்லாத்துலயும் மேல வரணும். இந்த சமூகம் மேலோங்கி நிற்க வேண்டும், கல்வியில் மேலோங்கி நிற்க வேண்டும். வரக்கூடிய காலம் மிகவும் மோசமான காலம். கல்வி இல்லை என்று சொன்னால், பொறுப்புகள் இல்லை என்று சொன்னால், பதவிகள் இல்லை என்று சொன்னால் மிக பெரும் பாதிப்புகளை சந்திப்போம். அனைத்தும் தேவை, ஆனால் முதலில் நான் ஒரு முஸ்லிம் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அதுக்கு பின்னாடி நான் இன்ஜினியரு, டாக்டரு, பைலட்டு, அது இது எல்லாம்.
எனவே கண்ணியமானவர்களே, முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நாம், குழந்தைகளுடைய ரோல் மாடல்களாக இருக்கக்கூடிய நாம் முதலில் நம்மை செதுக்க வேண்டும். நாம் மஸ்ஜிதிற்கு வந்து பழக வேண்டும். மஸ்ஜிதிற்கு வந்து தொழுவதற்காக வேண்டி நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகைகளுக்கு வாருங்கள். ஃபஜ்ருடைய தொழுகையில் அல்லாஹ்வினுடைய நிம்மதி இருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையில் அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தினுடைய பரக்கத்துகள் இருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையில் நம்முடைய வாழ்வினுடைய சந்தோஷத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தௌஃபீகை தந்தருள்வானாக. அவனுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய தௌஃபீகை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வதம் சுன்னத்துல்.